மக்கள் தலைவர் VS அவருடைய இன்று நினைவு நாள். அவர் வாழ்ந்திட்ட 7 வெள்ளாத வீதி ஒரு புரட்சிகரமான இல்லமாகவும் புதுச்சேரி தொழிலாளர் வர்க்கத்திற்கும் விடுதலை போராட்டத்திற்கும் ஒரு மையமாக செயல்பட்ட இந்த இடத்திலிருந்து பேசுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய அரசியல் வாழ்வில் பெரும்பகுதி இந்த இல்லத்தில்தான் தொடங்கியது. VS அவர்கள் புதுச்சேரி மாநில தலைவர் மட்டுமல்ல, உலக தலைவர்கள் ஒருவர், தேசிய தலைவர்கள் ஒருவர். காந்தியும் நேருவையும் புதுச்சேரிக்கு வரவழைத்து பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற அற்புதமான பணியை செய்தார். ஒரு கட்டத்தில் காந்தி அவர்கள் புதுச்சேரிக்கு வர தவிர்த்த பொழுது அவருடன் நேரடியாகவே வாதிட்டு பின்னால் அவர் புதுச்சேரிக்கு வருகின்ற ஒப்புதல் அளித்தார்கள். அவர் பிறவிலேயே போராட்ட குணம் கொண்டவர். தான் படித்த கலவை கல்லூரியில் அன்றைக்கு இருந்த பிரெஞ்சு அரசாங்கம் பாடத்திட்டத்திலும் சரியான ஆசிரியர் இல்லாத பொழுது மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்தினார். அதிலிருந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாலும் மாணவர் பெற்றோர்களை இணைத்து அவர் கடுமையான போராட்டம் நடத்தினார்கள். அவர் போராட்ட வாழ்க்கை என்பது போராட்டமாக களமாகவே அமைந்தது.
அவர் தேசபிதா காந்தி மீது மிகுந்த மரியாதை மதிப்பு வைத்தவர். காந்தி அவர்கள் தொடங்கிய
அர்ஜுன் சேவா சங்கம்.
அர்ஜுன சேவா சங்கத்திலே ஈடுபடுத்திக் கொண்டு அந்த மக்கள் எல்லாம் சந்திக்கின்ற ஒரு சேரியிலே செல்லும் பொழுது அந்த மக்களுடைய வாழ்வு எப்படி இருக்குது என்பதை உணர்ந்து, பஞ்சால தொழிலாளர்கள் இரவிலே செல்கிறார்கள், இரவிலே தான் வருகிறார்கள், சூரிய ஒளியை கூட பார்க்க முடியாத இந்த சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்களுக்கு தொழிற்சங்கம் அமைக்கின்ற உரிமை வேண்டும் என்பதற்காக கடுமையான போராட்டத்தை நடத்தினார்கள். பிரெஞ்சு ஆதிக்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தினாலும் பிரெஞ்சு மேலவை தேர்தலிலே தோழர் VS அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். அங்கே பிரெஞ்சு மொழியில் பேச முடியுமா என்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பும் பொழுது இவர் பேசிய பிரெஞ்சு மொழி என்பது அவ்வளவு வளமையாக இருந்தது என்பதை பெருமையாக கொள்ள முடியும். இவர் மட்டும்தான் பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தையும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தையும் ஒரு சேர எதிர்த்த பெருமை மக்கள் தலைவர் சுப்பையா அவருக்கு மட்டும்தான் உண்டு. அவருடைய வாழ்காலம் முழுவதும் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக செயல்பட்டார்கள். அவருடைய வாழ்வினியர் சரஸ்வதி சுப்பையா அவர்கள் அவரோடு இணைந்து அவருடைய வாழ்வு நலனுக்காக போராட்டத்திலும் ஈடுபட்ட மாபெரும் உத்தம தலைவி சரஸ்வதி சுப்பையா அவர்கள். இந்த இடத்தை, எவ்வளவு கோடி மதிப்பான அந்த இடத்தை அரசுக்கு தானமாக கொடுத்தார்கள். தானம் என்று சொன்னால் இங்கே ஆராய்ச்சி மையம் அமைய வேண்டும், இளைஞர்கள் படிக்க வேண்டும், மாணவர்கள் படிக்க வேண்டும், வரலாற்றை மேலும் மேலும் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த இல்லம் அமைக்கப்பட்டது. எனவேதான் அவர் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், மறையவில்லை, மக்கள் மனதிலே நின்று கொண்டிருக்கிறார். அவர் என்றைக்கும் வாழ்வில் சிறந்தவராக இருப்பார்கள். இந்திய அரசாங்கம் அறிவித்த தலை சிறந்த போராட்ட வீரர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் பட்டியலிலே புதுச்சேரி சேர்ந்த ஒரே தலைவர் VS மட்டும்தான். இவருடைய முழு உரையும் டெல்லியில் இருக்கக்கூடிய தீன்மூர்த்தி பவனிலே இவருடைய பேச்சுகள், இவரை பற்றிய குறிப்புகள் இருக்கின்ற ஒரே தலைவர் தலைவர் VS மட்டும்தான். ஆனால் துரதிருஷ்டம் என்ன என்று சொன்னால், வரலாற்றில் இவ்வளவு போராட்ட இயக்கங்கள் நடத்தி பொறுப்பு யார் வர வேண்டும் என்ற நிலையில் வரும் பொழுது இவர்தான் முதலமைச்சர் வந்திருக்க வேண்டும். வரலாற்றுடைய பிழை அது. ஆனால் இவர் வராமல் சதி செய் இவர் பொறுப்புக்கு வர முடியாமல் தடுத்தார்கள். ஏனென்றால் ஒரு வரலாற்று அறிஞர் அற்புதமாக சொன்னார், எல்லா நிலையிலும் ஏற்பாடு செய்து ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முடியாமல் போனதற்கு காரணம் சதி வேலைதான் தவிர வேற எதுவும் இல்லை. அந்த வாய்ப்பை இழந்து விட்டோம். ஆனாலும் கூட இவர் அமைச்சரவையில் இருந்து மக்களுக்காக பணி செய்தது இன்றைக்கும் நினைவில் கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. எனவேதான் தன்னுடைய வாழ்வு என்பது அகவாழ்வு, புறவாழ்வு என்பது மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, தொழிலாளர் மக்கள் நலனுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட அந்த உத்தம தலைவருடைய நினைவு நாளில் அவர் நினைவை போற்றுவது நாம் அனைவரும் கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இன்றைய தினம் மானுடம் போற்றும் மக்கள் தலைவர், எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் தோழர் VS அவர்களுடைய நினைவு தினம். இந்திய நிலப்பரப்பிலே புதுச்சேரி மண்ணிலே கம்யூனிஸ்ட் கட்சியை விதையை விதைத்தவர் எங்கள் அருமை தலைவர் VS அவர்கள். அது மட்டுமல்ல, அடிமைகளாய் இருந்த சூரியன் உதிப்பதற்கு முன்பாக வேலைக்கு சென்று சூரியன் மறைந்த பிறகு வீட்டுக்கு வருகின்ற தொழிலாளருடைய வாழ்க்கையை பார்த்து அந்த அவலநிலையை போக்குவதற்காக தொழிற்சங்கம் அமைத்தவர் மக்கள் தலைவர் VS அவர்கள். அது மட்டுமல்ல, தொழிற்சங்கம் அமைத்து பஞ்சாலை தொழிலாளர்களை திரட்டி மாபெரும் போராட்டங்கள் நடந்து ஒரு கட்டத்திலே பிரெஞ்சு இராணுவத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டிலே 12 தொழிலாளர்கள் அந்த சம்பவ இடத்திலே மாண்டு போயினர். நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தனர். புதுச்சேரியே மயானமாக போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு அக்கிரமம், அநியாயம் உலகத்திலே நடந்திருக்கிறது என்பதை எடுத்துரைப்பதற்காக பிரான்ஸ் தலைநகராம் பாரிசுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்களை, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரை அணுகி பிரெஞ்சு நாடாளுமன்றத்திலே அது எதிரொலித்தது. அதன் விளைவாகத்தான் புதுச்சேரியிலே தொழிலாளர்கள் விரும்பிய கோரிக்கையான 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு, அதற்கான சட்டம் இங்கு கொண்டு வரப்பட்டது. இது மக்கள் தலைவர் சுப்பையாருடைய மிக பெரும் சாதனையாகும். இந்த சாதனை என்பது இந்தியா மட்டுமல்ல, ஆசியா கண்டத்திலே புதுச்சேரியில் தான் முதன் முதலாக இந்த சட்டம் வந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதற்கு பிறகு பிரெஞ்சு இந்திய அந்த காலனி, அந்த பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பிரெஞ்சு இந்திய விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார். மற்ற விடுதலை போராட்டங்கள்லாம் பல வரலாறுகள் இருக்கின்றன. புதுச்சேரியில் தான் பஞ்சாலை தொழிலாளர்கள் விடுதலை போராட்டத்திலே இறங்கினார்கள். அதுதான் மக்கள் தலைவர் சுப்பையா அவர்களுடைய போராட்ட அணுகுமுறை.
மாபெரும் தமிழ் கூறும் நல்லுலகின் எழுத்தாளர் பிரபஞ்சன் கூறுகிறார், எப்படி இந்திய திருநாடு வீரஞ்செறிந்த விடுதலை போராட்டத்தினுடைய வரலாறு இருக்கிறதோ, அங்கே காந்தியடிகள், திலகர், நேரு போன்ற மாபெரும் தலைவர்கள் இருக்கின்றார்களோ, அதற்கு இணையான விடுதலை போராட்டம் புதுச்சேரியில நடந்தது. அவர்களுக்கு இணையான ஒரே தலைவர் மக்கள் தலைவர் சுப்பையா என்று பிரபஞ்சன் பதிவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே பிரெஞ்சு இந்திய விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்து கடுமையான போராட்டங்களை நடத்தினார். ஒரு கட்டத்திலே ஆயுத போராட்டம் இங்கே நடந்தது. அங்கே இராணுவத்திலே ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஜெய்பால் சிங் தலைமையிலே அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே ஆயுதங்களை அனுப்பி இங்கே இருக்கக்கூடிய போராளிகளுக்கு ஆயுத பயிற்சி அளித்து பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆயுத போராட்டம் இங்கே நடந்தது. அதன் விளைவாக திருபுவனை மண்ணாடிப்பட்டு பகுதி விடுதலை அடைந்த பகுதியாக அறிவிக்கப்பட்டது. இது வரலாறு. ஆனால் இந்த வரலாறு காலப்போக்கிலே மறைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு உண்மையான செய்தி இருக்கிறது. அந்த விடுதலையடைந்த திருபுவனை பகுதியிலே இடைக்கால சர்க்கார் அமைக்கப்பட்டது. அந்த இடைக்கால சர்க்காரிலே கம்யூனிஸ்ட் இடம்பெறுகிறார். இதுவும் பிரெஞ்சு அரசாங்கத்தால் இடம்பெறுகிறது. பிரெஞ்சு இந்திய விடுதலை போராட்டத்திற்கு பிறகு புதுச்சேரி மாநில விடுதலைக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டுகிறார். 1954 நவம்பர் 1ஆம் தேதியன்று இங்கே விடுதலை விழா நடைபெறுகிறது. பிரெஞ்சு கொடி இறக்கப்பட்டு தேசிய கொடி ஏற்றப்படுகிறது. அப்போது மக்கள் தலைவர் அவர்கள் நூற்றுக்கணக்கான வழக்குகள் அவர் மீது இருந்த காரணத்தினாலே இங்கே நுழைய முடியவில்லை. பண்டித நேரு அவர்கள் ஸ்பெஷல் கோர்ட் அமைத்து, சிறப்பு நீதிமன்றம் அமைத்து, அங்கே எல்லையிலே எல்லா வழக்குகளும் எடுக்கப்பட்டு நவம்பர் 1ஆம் தேதி அன்று புதுச்சேரி எல்லைக்குள் வருகிறார். கோட்டக்குப்பத்திலிருந்து விடுதலையடைந்த அந்த புதுச்சேரி மண்ணிலே விடுதலைக்கான தளபதி சுப்பையா அவர்களை வரவழைப்பதற்காக கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் அவரை ஒன்று கூடி வரவழைத்து அந்த விழாவிலே பங்கெடுக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு வரலாற்று செய்தி இருக்கிறது. அங்கே விடுதலை விழாவிலே பிரெஞ்சு நாட்டு பிரதிநிதி, இந்திய நாட்டு பிரதிநிதி, அப்போது இங்கிருந்த நிர்வாகிகள் அவர்களெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்கள் தலைவர் சுப்பையா அவர்கள் எதிர்வரிசையிலே அமர்கிறார்.
அவரை மேடைக்கு வந்து பேசுமாறு அழைக்கிறார்கள். அவர் பெயரை உச்சரித்தவுடன் லட்சக்கணக்கான மக்கள் ஆரவாரம் செய்கிறார்கள். அதனால்தான் அவர் மக்கள் தலைவர் என்று புகழ் பெற்றார். அதற்கு பிறகு மாநில வளர்ச்சி திட்டங்களை அவர் தீட்டுகிறார். அமைச்சராக பொறுப்பேற்கிறார். விவசாய அமைச்சராக பொறுப்பேற்று விவசாயிகளுக்கான பல்வேறு சட்டங்களை கொண்டு வருகிறார். அவருடைய அரசியல் பொது வாழ்வு என்பது தூய காற்றை போல, தெளிந்த நீரை போல, பறந்து விரிந்த ஆகாயத்தை போல மக்கள் தலைவர் VS அவருடைய வாழ்க்கை என்பது. அவருடைய வாழ்நாளிலே அமைச்சர் பொறுப்பேற்றாலும் பல்வேறு பொறுப்புகள் வகித்தாலும் பொருளீட்டாதவர், சொத்து சேர்க்காதவர். அவருடைய வாழ்க்கை கூட கம்யூனிஸ்ட் வாழ்க்கையாக வாழ்ந்தார். அதான் இந்த இடம், இந்த இல்லத்திலே அப்படிப்பட்ட வாழ்க்கை அவர் வாழ்ந்தார். அதை பின்பற்றி கம்யூனிஸ்ட் தோழர்கள் தலைவர்களெல்லாம் அவருடைய தளபதிகளாக திகழ்ந்தார்கள். கடைசியாக கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை, அவருக்கு சொந்தமான இல்லத்தை மக்களுக்காக பாடுபட்டார். இந்த மக்களுக்கே நான் அளிக்கிறேன் என்று ஒரு மிகப்பெரிய முடிவெடுத்து அரசாங்கத்திற்கு கொடுத்து விட்டார். அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர் VS அவர்களுடைய பாதை, அவருடைய பயணம் எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம் ஊட்டுகிறது. முடிந்தவரை அவருடைய பாதையை பின்தொடர நாங்கள் முயல்கிறோம். இந்த நேரத்திலே விடுதலை போராட்டத்தை நடத்தியவர்கள் யார் யாரோ என்று பல கருத்துக்கள் வருகின்றன. ஆனால் மக்கள் தலைவர் சுப்பையா அவர்களுக்கு நிகராக எவருமே கிடையாது. 35 ஆண்டுகள் விடுதலை போராட்டத்தை நடத்தியவர் மக்கள் தலைவர் சுப்பையா அவர்கள் தான். இதுதான் வரலாறு. அந்த வகையிலே இந்த நினைவு நாளிலே மக்கள் தலைவர் சுப்பையா அவர்கள் தான் விடுதலை போராட்ட இயக்க தளபதி என்கிற அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் தூக்கி பிடிப்பதுதான் எங்களை போன்ற உண்மையான கம்யூனிஸ்ட் தோழருடைய கடமை. மக்கள் தலைவர் சுப்பையா அவருடைய நினைவை போற்றுவோம்.
1911ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி மரியாதைக்குரிய வரதராஜுலு ராஜ பங்காரமனுடைய அம்மானுடைய மகனாக பிறந்தவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்கள். தன்னுடைய 14வது வயதிலேயே கலவை கல்லூரியில் மாணவராக இருக்கிற பொழுதே தேசிய பற்று ஏற்பட்டு அங்கே மாணவர்களை திரட்டி நாட்டினுடைய விடுதலைக்கான போராட்டத்தை முதன் முதலில் வித்திட்டவர் மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்கள். அதற்கு பின்னால் 1927ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய மகாத்மா காந்தி அவர்கள் கடலூர் வருகிறார் என்பதை அறிந்து இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் நண்பர்களை, அவருடைய தோழர்களை அழைத்து கொண்டு சைக்கிளிலேயே பயணித்து அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டவர் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்கள்.
அதற்கு பின்னால் சென்னையில் அகில இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அகில இந்திய மாநாடு நடைபெறுகிற பொழுது அந்த மாநாட்டில் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த மாநாட்டிலும் பங்கெடுத்தவர். ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து அவர் கம்யூனிஸ்டாக மாறுகிறார். அது எப்பொழுது என்று சொன்னால், தென்னகத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காக அமீர் ஐதர்கான் அவர்களை அனுப்புகிறார்கள். அந்த அமீர் ஐதர்கான் சென்னை வருகிற பொழுது அங்கே சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் பாஷ்யம் என்பவர் பிரிட்டிஷ் கொடியை இறக்கிவிட்டு தேசிய கொடியை ஏற்றுகிறார். அந்த பாஷ்யம் அவர்கள்தான் அமீர் ஐதர்கானிடம் புதுச்சேரியில் இப்படி ஒரு இளைஞர் இளைஞர்களை திரட்டி தேசியத்திற்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார், விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார். பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்ப்பது மாத்திரமல்ல, பிரெஞ்சு அரசாங்கத்தையும் எதிர்த்து போராடுகிறார் என்பதை பாஷ்யம் அவர்கள் தெரிவிக்கிற பொழுது அமீர் ஐதர்கான் அந்த இளைஞனை சந்திக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து சென்னையில் மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்கள் முதன் முதலாக அமீர் ஐதர்கானை சந்திக்கிறார்கள். அந்த அமீர் ஐதர்கான் மூலமாகத்தான் கம்யூனிஸ்ட் கட்சியை தென்னகத்தில் உருவாக்குவதற்கான முயற்சியும் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கு முன்னால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மரியாதைக்குரிய சிங்காரவேலர் அவர்கள் அங்கே மாணவராக இருக்கிற பொழுது தன்னுடைய எழுத்தாற்றலால், கட்டுரையால் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கையை பரப்பக்கூடிய வகையில் சிறு நூல்களை, கட்டுரைகளை எழுதுகிறார். இதையெல்லாம் படிக்கிற பொழுது கம்யூனிஸ்ட் கட்சியின்பார் ஒரு ஈடுபாடும் ஈர்ப்பும் ஏற்பட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை தென்னகத்தில் முதன் முதலாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் 1933ஆம் ஆண்டு புதுச்சேரி மண்ணில் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற இயக்கத்தை தோற்றுவிக்கிற பெருமை மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்களை சாரும். அதற்கு பின்னால் தொடர்ந்து மகாத்மா காந்தி மீதும் ஒரு ஈடுபாடு அவருக்கு ஏற்படுகிறது. மகாத்மா காந்தியை புதுச்சேரிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்கான முயற்சி எடுத்து புதுச்சேரிக்கும் கொண்டு வந்து பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார். ராமகிருஷ்ணா வாசகசாலை என்ற ஒரு அமைப்பை தொடங்குகிறார்கள். அதே போல ஒரு வாலிபர் அமைப்பு என்ற ஒரு வாலிபர் சங்க அமைப்பையும் தொடங்குகிறார்கள். அதற்கு பின்னால் அரிஜன சேவா சங்கம் என்ற ஒரு அமைப்பையும் மக்கள் தலைவர் அவர்கள் தொடங்குகிறார்கள். தொடர்ந்து புதுச்சேரியினுடைய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற அந்த லட்சியத்தோடும் விடுதலை போராட்டத்தையும் இணைத்து தன்னுடைய பணியை அவர் தொடர்ந்து கொண்டு செல்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலை வருகிற பொழுதுதான் புதுச்சேரியில் தொழிற்சங்க சட்டம் என்பது இல்லை. பஞ்சாலை தொழிலாளர்கள் காலையில் 6 மணிக்கு வேலைக்கு போகிறவர்கள் மாலை 6 மணிக்கு தான் திரும்புவார்கள். தன்னுடைய மனைவியினுடைய முகத்தை பார்க்க முடியாது, குழந்தையினுடைய முகத்தை பார்க்க முடியாது, தாய் தந்தையினுடைய முகத்தை கூட பார்க்க முடியாது. இரவிலே சென்று இரவிலே வருகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற பொழுதுதான் 8 மணி நேர வேலை என்ற முழக்கம் முன்வைக்கப்படுகிறது. அந்த 8 மணி நேர வேலை என்ற முழக்கத்தை முன்வைத்து பஞ்சாலை தொழிலாளர்களை திரட்டி வீரம் செறிந்த ஒரு போராட்டத்தை 1936ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி மக்கள் தலைவர் வழிகாட்டுதலோடு அந்த இயக்கம் நடைபெறுகிறது. அந்த இயக்கத்தில் 12 பஞ்சாலை தொழிலாளர்கள் பிரெஞ்சு ஏகாதிபத்திய அரசாங்கத்தால் சுட்டு வீழ்த்தப்படுகிறார்கள். அப்படி 12 தொழிலாளர்கள் உயிர் நீத்ததற்கு பின்னால் தான் 1937ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி பிரெஞ்சு அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்திலே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு தொழிற்சங்கம் அமைக்கிற உரிமையை சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அமுலாக்குகிறார்கள். அந்த சட்டம் தான் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு என்பதை பிரதிபலிக்கிறது. அது மாத்திரமல்ல, பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான சமூக பாதுகாப்பு திட்டம், அதே போல தொழிலாளருக்கான பென்ஷன் திட்டம், இந்த திட்டங்கள் எல்லாம் அப்பொழுதுதான் கொண்டு வரப்படுகின்றன. இப்படி தன்னுடைய போராட்டத்தை தொடங்கிய மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்கள் 1954 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த மாநிலம் விடுதலை பெறுகிறது. அதற்கு பின்னால் மக்கள் முன்னணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிடுகிறார்கள். அந்த சட்டமன்றத்தில் மக்களுடைய நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதற்கான பல முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சுகாதாரத்துறை, கூட்டுறவுத்துறை, விவசாயத்துறைகளை எல்லாம் அவர் மேற்கொண்டிருக்கிற பொழுதுதான் புதுச்சேரி மாநிலத்திலே எங்கோ செல்ல வேண்டிய ஜிப்மர் மருத்துவ கல்லூரி இவருடைய முயற்சியால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதே போல டிபி சானிட்டோரியம், காசநோய் இன்றைக்கு இருக்கிறது. அந்த டிபி சானிட்டோரியம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்த பெருமையும் மக்கள் தலைவரை சாரும். அதே போல விவசாயிகள், குத்தகை விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக குத்தகை விவசாய பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்த பெருமையும் மக்கள் தலைவர் சுப்பையாவை சாரும். கூட்டுறவு நிறுவனங்களின் மூலமாக சில அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வந்த பெருமையும் மக்கள் தலைவர் சுப்பையா அவர்களை சாரும். 2 முறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார், 2 முறை எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த மண்ணில் இருக்கிற மக்கள் ஒரு சுபிட்சமான நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்கான முயற்சியில் சட்டப்பேரவையிலும் சட்டப்பேரவைக்கு வெளியிலும் இருந்து தன்னுடைய குரலை உயர்த்தியிருக்கிறார், போராடி இருக்கிறார். அப்படி போராடிய ஒரு மாபெரும் தலைவருடைய நினைவு தினம் இன்றைக்கு 32வது நினைவு தினம். அந்த நினைவு தினத்தை தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் புதுச்சேரி அரசும் விழாவாக கொண்டாடுகிறார்கள். அவர் விட்டு சென்ற பணியை நாங்கள் எல்லாம் இன்றைக்கு பின்பற்றி அதை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். புதுச்சேரி மாநிலத்தில் இப்போது மையமான பிரச்சனையாக அனைத்து அரசியல் கட்சிகளாலும் பேசப்படுகிற ஒரு அரசியல் கருத்து என்பது புதுச்சேரி மாநிலத்திற்கான அந்தஸ்து என்பதாகும். இந்த புதுச்சேரி மாநில அந்தஸ்து என்ற பிரச்சனை தகுதி என்பது 1972ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு கொச்சியில் நடைபெற்ற பொழுது அன்றைக்கு அந்த மாநாட்டில் பங்கேற்ற மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தீர்மானத்தில் அது இணைக்கப்பட்டு புதுச்சேரி மாநிலத்துக்கு அந்தஸ்து வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்தவர்கள். அதே போல தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்றத்திலே இந்த தீர்மானத்தை இன்றைக்கும் வலியுறுத்துகிறது. இந்த பிரச்சனை என்பது ஏதோ இன்றைக்கு நேற்று தொடங்கிய பிரச்சனை அல்ல. இந்த பிரச்சனையை முதல் முதல் மக்கள் தலைவர் வ. சுப்பையா அவர்கள்தான் மாநில அந்தஸ்து வேண்டும் என்பதை முன்மொழிந்தவர்.
பெருந்தலைவர் ஐயா வ. சுப்பையா அவர்களின் நினைவு இல்லத்தில் இன்று நாம் அவருடைய நினைவு நாளை அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயா அவரது உழைப்பு புதுச்சேரி முன்னேற்றத்துக்கானது. அண்ணன் நாரா கலைஞர் அண்ணன் சொன்ன மாதிரி மண்ணிற்காக உழைத்து மண்ணிற்காகவே வாழ்ந்தவர், மக்களுக்கான தொண்டாற்றியவர். அவருடைய அரும்பணியால் இன்று நாம் 8 மணி நேர பணி, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர பொழுதுபோக்கு, அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இன்னைக்கு நம்மலாம் இருக்கிறோன்னாக்கா அவருடைய அரும் போராட்டத்தால் தான் இதை நம்ம இன்னைக்கு அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்ந்தவருடைய மண்ணிலிருந்து நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. அது இந்த உருளையன்பேட்டை தொகுதியில் அவருடைய இல்லம் இருக்கிறது எனக்கெல்லாம் ஒரு பெருமைக்கு சேர்க்கக்கூடிய விஷயம். அதனால் அன்னாரது பணியை நாங்கள் எல்லோரும் தொடர்ந்து புதுச்சேரி மண்ணுக்காக உழைப்போம் என்று உறுதியேற்கிறோம். நன்றி, வணக்கம்.